அதிருப்தியாகத்தான் திமுக உள்ள கூட்டணியில கட்சிகள் இருக்கிறாங்களா?
எல்லா கட்சியிலும் தேர்தல் நெருங்குகிற பொழுது தங்களுடைய வெயிட்டை காட்டுறதுக்காக இல்லை, அது ஒரு வருத்தம் இருந்திருக்கு, நம்ம மாற்று கருத்துலாம் கிடையாது.
ம்.
வைகோ அவர்களுக்கு அவர் அப்படிங்கிற மாதிரியான டீலிங் பேசி முடிப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி கிட்ட வந்துடும், ஜனவரிக்கு மேலதான்.
ம்.
ஆனால் இப்போ எல்லாமே தெளிவாக தொடர்ந்து பேசிட்டாங்க.
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தோழர் சண்முகமும் பேசிட்டாரு, நாங்கள் இந்த கூட்டணியில் ஜனநாயகவாதிகள் ஜனநாயகத்தின் அடிப்படையில் கட்சி நடத்தக்கூடியவர்களுடைய கடமை. அப்போ அந்த கூட்டணியில்
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உட்கட்சி பூசல் அப்படின்னு அதை சரி செய்யணும் அப்படின்னு சிஎம் அவர்கள் தன்னுடைய நிர்வாகிகளை சந்திக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் தலைவர், அதாவது சண்முகம் பேசும்போது, நாங்கள் இந்த வாட்டி அதிகமான சீட்டு கேட்போம், இந்த திமுக வந்து கரார்லாம் எங்கள்கிட்ட காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதிருப்தியாகத்தான் திமுக உள்ள கூட்டணியில கட்சிகள் இருக்கிறாங்களா?
இல்லை, அது அவங்க கேட்ட தோணி வந்து வேணா மாறி இருக்கலாம். ஆனால் எல்லா கட்சிக்கும் அந்த மாதிரியான ஒரு மனநிலை தான். எப்பயுமே ஒரு தேர்தலில் இன்னொரு தேர்தலுக்கும் அதிகமான சீட் கேட்கறதுங்க அப்படிங்கிறது கட்சி வளர்ச்சியை காட்டுவதற்காக இருக்கும்.
ம்.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீங்கள் 4-5 வாங்கிட்டு இருக்கு, எனக்கு ஒரு 10 சீட் கொடுங்க, விசிகா வந்து எங்களுக்கு 15 சீட் கொடுங்க, காங்கிரஸ் கட்சி எங்களுக்கு இன்னொரு 10 சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு எல்லா கட்சியும் டிமாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் எத்தனை கட்சி அந்த கூட்டணியில் இருக்கு, எதை நோக்கி தேர்தல் சந்திக்கிறோம், பிரச்சனையின் அடிப்படையில் என்ன சந்திக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை பார்த்து அங்கே கேட்பாங்க.
ம்.
இப்போ எல்லா கட்சியிலையும் நீங்கள் கேளுங்க, திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலையுமே நாங்கள் போன முறையை விட அதிகமாக கேட்போம்.
ஆமா.
அது எல்லா கட்சியிலும் உள்ள விஷயம் தான் அது. அப்போ அதன் அடிப்படையில் கேட்குறாரு, அதிகமாக எங்களுக்கு சீட் கேட்போங்கிறாரு. அது தேர்தல் நேரங்களில் தேசிய தலைமை பொலிட் பீரோ தான் முடிவு பண்ணும்.
ம்.
பொலிட் பீரோ முடிவு பண்ணி, ஏன்னா அகில இந்திய அளவில் அங்கே இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்போ தேசிய அளவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசி, தமிழ்நாட்டுக்கூடிய பிரச்சனைகளை பேசி, அந்த பிரச்சனையின் அடிப்படையில் கூட்டணி எத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருக்கு, நாங்கள் இவ்வளோ நின்னா தான் ஜெயிக்க முடியும், எங்களுக்கு இதுதான் சரியாக வரும், உங்களுக்கு பார்லிமெண்ட் தேர்தலில் உங்களுக்கு பண்ணுறோம், இல்லை ராஜ்யசபா தேர்தலில் உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான டீலிங் பேசி முடிப்பாங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி கிட்ட வந்துடும், ஜனவரிக்கு மேலே தான்.
ம்.
ஆனால் இப்போ எல்லாமே எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்கு அதிகமாக சீட் வாங்குறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் திமுக கூட்டணி மட்டும் கிடையாது, அதிமுக கூட்டணியில் போய் பாஜகவை கேளுங்க, நாங்கள் அதிகமாக சீட் கேட்போம்பாங்க, பாமகவுக்கு அதிகமாக சீட் கேட்போம்.
ஓகே.
எல்லா கட்சியிலும் தேர்தல் நெருங்குகிற பொழுது தங்களுடைய வெயிட்டை காட்டுறதுக்காக போன முறை இந்த முறை அதிகமாக நாங்கள் வந்து சீட் கேட்போம், கட்சி வளர்ந்துருக்கு அப்படிங்கிற கொடுக்குறாங்களா கொடுக்க மாட்டாங்களாங்கிறது அவங்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
ஆனால் கேட்கறது வந்து நம்ம வந்து அதிகமாக கேட்டால் தான் நம்ம கட்சி வளர்ச்சியை காட்ட முடியும்ன்றது ஒரு விஷயம். இது எல்லாம் இயல்பான ஒரு விஷயம் தான். இதனால வந்து கூட்டணி பிளவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதை தெளிவாக தொடர்ந்து பேசிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தோழர் சண்முகமும் பேசிட்டாரு, நாங்கள் இந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் கால் ஊன்றி விடக்கூடாது, அதற்காக சீட்டுங்கிறதுலாம் எங்களுடைய ரெண்டாவது வருஷம் தான். முதல்ல நாங்கள் கொள்கை ரீதியாக இங்கே இருக்கிறோம், நாங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உள்ளே வர முடியாது அப்படிங்கிறத தெளிவாக பண்ணிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். அது நேற்று கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறார், நாங்கள் இந்த கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம், எங்களுக்கு சீட்டுங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது, நாங்கள் வந்து கொள்கை ரீதியான ஒரு கூட்டணியாக இருக்கிறோம். வட இந்தியாவில் எப்படி நீங்கள் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுடைய அவலங்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எந்த வழியில் இவர்கள் உள்ள வந்தாலும் தமிழ்நாட்டை சூறையாடிடுவாங்க, அது நமக்குடைய கடமை. தமிழ்நாட்டில் இவர்களை கால் பதிக்க விடாமல் காப்பாற்றுவது ஜனநாயகவாதிகள், ஜனநாயகத்தின் அடிப்படையில் கட்சி நடத்தக்கூடியவர்களுடைய கடமை. அப்போ அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம். லெப்டா ரைட்டாங்கிறதா தமிழ்நாட்டோட அரசியல். இப்போ நாங்கள் ஒரு அணியில் இருக்கிறோம், இப்போ கொள்கை ரீதியாக அணியில் இருக்கிறோம். அப்படிங்கும்போது கூட்டணியில் எங்களுக்கு சீட்டு முன்ன பின்ன இருந்தாலும் கூட நாங்கள் அந்த கூட்டணியெல்லாம் இருப்போங்கிறத ரொம்ப தெளிவாக கம்யூனிஸ்டுகள்னு சொல்லிட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள்னு சொல்லிட்டாங்க, மற்ற எல்லா கட்சிகளுமே அதை உறுதிப்படுத்துறாங்க. அதனால் பெருசாக அதில் பிரச்சனை வராது.
ஆனால் இப்போ 2 நாளைக்கு ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு, வைகோ அவர்கள் அதிருப்தியில இருக்கிறாரு, மாநிலங்களவையில சீட்டு கொடுக்கல, அதனால அவருடைய பாயிண்ட் வந்து அதிமுகவுக்கோ இல்லை தவெகவுக்கோ நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு.
இல்லை, அது ஒரு வருத்தம் இருந்திருக்கு, நம்ம மாற்று கருத்துலாம் கிடையாது. வைகோ அவர்களுக்கு அவர் ஒரு சீனியர் பார்லிமெண்ட்ரியன், அவருடைய பேச்சு வந்து பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியாகலா ஆட்களாக இருந்தாலும் உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டெல்லி தொடர்பு, பெரிய நீண்ட தொடர்பு, 25 வருஷம் டெல்லியினுடைய திமுகவினுடைய குரலாக ஒழித்தவர். அப்புறம் தனியாக கட்சி ஆரம்பிச்சு தொடர்ந்து டெல்லியில் பயணம் பண்ணவர். இன்னைக்கு அவருக்கு வந்து வயோதிகம் ஒரு காரணம், பழைய மாதிரி ஆக்டிவாக இருக்க முடியல. ஆனால் அந்த கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தனி சின்னத்தில் கொடுத்து திமுக வெற்றி பெற வைத்தது. தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25 நாளைக்கு முன்னாடி தீப்பெட்டின்னு ஒரு சின்னத்தை கொடுத்து அதை திமுக தான் பெரிய அளவில் வேலை பார்த்து அவர்களை ஜெயிக்க வச்சிருக்கு அப்படிங்கும் போது அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
திருச்சியில.
இந்த ராஜ்யசபாங்கிறது ஒரு சீனியர் லீடர், கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர், கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை பயன்படுத்தி பாஜக அவர்களை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை செஞ்சாங்க. ஒரு பேச்சுவார்த்தை கூட நடந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் அதை தெளிவாக திட்டவட்டமாக துரை வைகோ அவர்கள் மறுத்துட்டார். நாங்கள் எந்த காலத்திலும் இவங்க அதே தான் மதவாத சக்திகளோடு கை கோர்க்க மாட்டோம், தமிழ்நாட்டில் அந்த தவறை மீண்டும் செய்ய மாட்டோம், ஏற்கனவே ஒரு செஞ்சிட்டோம், செய்ய மாட்டோம், நாங்கள் இந்த கூட்டணியில் தொடர்வோம் அப்படிங்கிறத சொல்லிட்டார். இனி அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் எது மனம் மாறுறாங்களா என்னங்கிறது தெரியல.
இப்ப மதவாதம் கட்சிகளோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னா அவர் ஸ்ட்ரைட்டா பாஜகவை சொல்றாரு, அதிமுக கூட்டணியை சொல்றாரு. இதை தாண்டி 2 கட்சிகள் இருக்கு, குறிப்பா நாம் தமிழர் கட்சி, தவெக. நாம் தமிழர் கட்சி பக்கம் அவர்கள் போகாட்டாலும் கூட தவெக பக்கம் வந்து இந்த கூட்டணி கட்சிகள், நீங்க சொன்ன கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இவர்கள் சீட்டு அதிகமாக கொடுத்து அதே போல ஆட்சியில பங்குன்னு சொல்லக்கூடிய விஜய் பக்கம் அவர்களுடைய பார்வை திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அது கொடுத்தாலும் எப்படி ஜெயிக்க முடியுமா? பிராக்டிக்கலா அரசியல் அனுபவம் உள்ள கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, தேசிய கட்சி, அவர்களுக்கு விஜய்க்கு என்ன ரோல் இருக்கு தமிழ்நாட்டில், விஜய் கூட நம்ம சேர்ந்தா என்ன நடக்கும்னு தெரியும். 2016 மக்கள் நல கூட்டணின்னு ஆரம்பிச்சாங்க. அதில் இத்தனைக்கும் அன்னைக்கு விஜயகாந்த் உயிரோடு இருந்தார். விஜயகாந்துக்குன்னு ஒரு செல்வாக்கு இருந்து குறிப்பிட்ட ஓட் பேங்க் இருந்துச்சு. அன்னைக்கு விசிகா இருந்துச்சு, கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருந்துச்சு. எல்லா கட்சியும் சேர்ந்து அவங்க ஒரே ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியலையே.
ஆனால் வந்து 1977 எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது அவரும் ஒரு நடிகர் தான். ஆனால் அதற்கு முன்பாக திமுகவில் வந்து 2 முறை எம்எல்ஏ பொருளாளர் இருந்தார். ஆனால் புது களம் அப்படின்னும் போது அப்பமும் வந்து முஸ்லீம் லீக்கா இருக்கட்டும் கம்யூனிஸ்டுகளுமே வந்து ஆதரவு கொடுத்தாங்கல்ல.
இல்லை, அன்னைக்கு எம்ஜிஆர் வந்து நீங்க திரும்ப திரும்ப எம்ஜிஆர் வந்து விஜயோட ஒப்பிடுறதே வந்து அடிமுட்டாள்தனமான விஷயம்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் வந்து பெரியாரோடு பயணிக்கிறார், பெரியாரோடு திராவிடர் கழகத்தில் பயணிக்கிறார், பெரியாரோடு தொடர்ந்து பேசுறாரு, பெரியாரோடு பயணிக்கிறார். அப்ப பெரியாரிடம் முரண்பட்டு அண்ணா தனியாக கட்சி ஆரம்பிக்கிறப்ப அண்ணா கூட பயணம் பண்றாரு. திராவிட முன்னேற்ற கழகம் முதல்ல தொடங்குறப்ப எம்ஜிஆருடைய பங்களிப்பு, எம்ஜிஆருடைய பிரச்சாரம், அந்த சினிமா கவர்ச்சிங்கிறது பெரிய அளவுக்கு திமுகவுக்கு இருந்து எம்ஜிஆர் கருப்பு சிவப்பு வேஷ்டியை கட்டிட்டு திரைப்படங்கள் நடிச்சார்.
இருந்துச்சு. கண்டிப்பா.
உதயசூரியனை பார்க்கலன்னு படங்கள்ல பாட்டே வச்சார். அப்ப அண்ணா ஆட்சிக்கு வருவது எம்ஜிஆர் மன்றம், எம்ஜிஆரும் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் ஒரு 10 வருஷம் அரசியல் பயிற்சி எடுக்கிறார். 71ல கட்சி ஆரம்பிக்கிறார், 77 ஆட்சிக்கு வர்றாரு. 5 வருஷம் எம்ஜிஆர் வந்து அரசியல் கட்சி நடத்தி பல தடுமாற்றங்கள். அன்னைக்கு வந்து கட்சி நடத்த முடியாம இருக்கிற காசெல்லாம் போட்டுட்டு அன்னைக்கு இருக்கக்கூடிய கோவை தம்பி மாதிரி ஆன ஆட்கள்லாம் வந்து நிறைய ஃபண்டு கொடுத்தாங்க. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, திரைப்படங்களை சரியா நடிக்க முடியல, என்ன நடத்துறதுன்னு தெரியாம ஒரு இக்கட்டான நிலைமையில எம்ஜிஆர் ஒரு 4 வருஷம் இருந்தார்.
ம்.
அந்த நேரங்களில் பலரும் வந்து உதவி பண்ணாங்க.
ம்.
உதவி பண்ணி தான் அப்புறம் உருவாக்கி தான் 77 ஆட்சியை பிடிக்கிறார். அப்போ அந்த 5 வருஷம் ஸ்ட்ரகிள். உடனே முதல் நாள் ஜனநாயகன் ஷூட்டிங் போயிட்டு அடுத்த நாள் வந்து முதலமைச்சர் ஆகல.
ம்.
அதனால எம்ஜிஆரையும் விஜயையும் ஒப்பிடுவதேங்கிறது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள விஷயம் வித்தியாசம். அதனால வந்து எம்ஜிஆர் இந்த அன்னைக்கு உள்ள நிலைமை வேற. அன்னைக்கு வந்து திமுகவில் இருக்கிறவர்கள் சிலர் முரண்பட்டு எம்ஜிஆரோட போனாங்க, கலைஞரோட முரண்பட்டு எம்ஜிஆரோட போனாங்க.
ம்.
அப்ப அந்த கட்சி பிளவுபடுது, அங்கிருந்து ஆட்கள் இங்க வர்றாங்க. இப்ப யாரை கூட்டு போறாரு, எந்த கட்சியை கூட்டு வருவார் இவரு?
ம்.
இப்போ எம்ஜிஆர் திமுகவோட பயணம் பண்றாரு, தனியாக எம்ஜிஆர் கணக்கு கேட்கிறாருன்னு கோச்சிட்டு வெளியில போறாரு, கட்சி ஆரம்பிக்கிறாரு. அப்ப திமுக இருக்கக்கூடிய சில தலைவர்கள் அப்படி எம்ஜிஆரோட போறாங்க. அனுபவம் வாய்ந்த திமுக ஆரம்பிச்சப்ப இருந்த அனுபவம் வாய்ந்த சில தலைவர்கள் எம்ஜிஆரோட போயிட்டாங்க. அப்போ ஒரு பெரிய டீமோட அங்க ஒரு போறாங்க. அது வந்து புது கட்சி கிடையாது, 5 வருஷ கட்சி தான் ஆட்சிக்கு வந்துச்சு.
ம்.
72ல கட்சி ஆரம்பிச்சு 77ல தான் ஆட்சியை பிடிக்கிறாரு. அப்போ அது 5 வயசு குழந்தை அது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியில வந்து திமுக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் பூரா அங்க பக்கம் போறாங்க.
ம்.
அப்ப இவ்வளவு பெரிய டிராவலுக்கு பிறகு தான் எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார், ஒரே நாள்லாம் பிடிக்கல. அப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் நிரூபிக்கவே இல்லை, அவர் களத்துக்கே வரல, அவர் நிரூபிக்கவே இல்லை.
ம்.
வந்த பிறகுதான் தெரியும். அப்ப விஜயை நம்பி ஒரு பாரம்பரியமான ஒரு தேசிய கட்சியா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி போவாங்க?
ம்.
விஜயினுடைய கொள்கையை எல்லாருக்கும் தெரியுது. இப்போ வந்து மறைமுகமா பிஜேபியினுடைய ஆட்கள் தாங்கிறது அவங்களுக்கு வெட்ட வெளிச்சமா ஒவ்வொரு செயலா வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அப்படி இருக்கப்ப கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி போவாங்க? கம்யூனிஸ்டுகள் போறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க சொல்ற மாதிரி மதிமுகவும் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே ஒருவேளை மதிமுக அந்த மாதிரியான ஒரு நிலைமை எடுத்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது மாதிரியான ஒரு அடிமுட்டாள்தனம் எதுவும் கிடையாது.
இல்லை, இப்போ நீங்க சொல்றது மாதிரி வந்து இப்போ வெளியில தெரியுது திரு விஜய் அவர்கள் பிஜேபியுடைய பிடிஎம் தெரியுதுன்னு சொல்லி. ஆனா நம்ம பார்க்கும்போது முகநூல்ல திமுகவை தாண்டி யாருமே வந்து அவர் வந்து பிடிஎம்னு சொல்றது இல்லை. கம்யூனிஸ்ட் தோழர்களோ அல்லது மதிமுக தோழர்களோ விசிகாவோ யாருமே அவர்களுடைய முகநூல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணல, பிடிஎம்னு சொல்லலை. ஆனா நீங்க அது வந்து அவர் வெட்ட வெளிச்சமா தெரியுது.
அவர்கள்லாம் அவர்களை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கல. கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்லாம் களத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து அவர்களுடைய உழைப்பெல்லாம் கடுமையான உழைப்பு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பகுதிகளில் போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அது அந்த கட்டமைப்பு அவங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினர் வாங்கி சம்பளத்தை அப்படியே கட்சி கொடுத்துட்டு கட்சி காசு கொடுக்கும் மாதம் அதை வாங்கி ஒரு ஜோல்னா பேக்கு பைய போட்டுக்கிட்டு ஒரு தெரு தெருவா இறங்கி கட்சி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி களத்தில் இருக்கிறவர்கள் களத்துக்கு வராத விஜயை பார்த்து அவர்கள் ஒரு ஆளாவே மதிக்கிறாங்க. அதான் நீங்க அப்படிதான் எடுத்துக்கணும்.
ஆனா நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஆசிரியர்கள், அதாவது ஜாக்டோஜியோடைய ஆசிரியர்கள் தலைவர் வந்து இன்னைக்கு போய் ஒரு மனு கொடுத்திருக்காரு, நாங்க உங்க கூட நிப்போம்னு சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய அமைப்புடைய தலைவரே போயிருக்காரு. பரந்தூருடைய குழுக்கள் கூட சந்திச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இப்ப அரசியல் வந்து விஜய் பக்கம் திரும்பிக்கிட்டு தானே இருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்கன்னா அப்புறம் ஒரு லெட்டர் பேடு கட்சியாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நீங்கள் உங்களை போய் நீங்கள் ஆதரவு கொடுக்க போறப்ப ஒரு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு போராட்ட களத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவாக யார் கரம் நீட்டினாலும் அவர்களை வரவேற்பாங்க. அது வந்து எந்த கட்சி, ஒரு பெரிய கட்சி, அவருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, அவர் எம்பி எம்எல்ஏ இருக்காங்கிறதான் கிடையாது. ஒரு சாதாரண லெட்டர் பேடு கட்சியாக இருக்கட்டும், நீங்கள் லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கீங்க, ஒரு போராட்டம் நடக்குது, இந்த கட்சி தலைவர் வந்திருக்கிறார் இன்னைக்கு இவர் பேசுவார்னா பேச விடுவாங்க. ஏன்னா யார் ஆதரவு கொடுத்தாலும் ஏற்றுக்குவாங்க. அப்போ ஜாக்டோ ஜியோ அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள், மேல்நிலை ஆசிரியர்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பல கோரிக்கைகளை வைக்கிறாங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்துருக்கு. முதலில் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த ஆட்சி எவ்வளவு பெரிய சிக்கலில் போய்கிட்டு இருக்குங்க முதல்ல புரியணும். மத்திய அரசு நமக்கு நிதி போதிய நிதி கொடுக்கறதில்ல. மாநில அரசின் வருவாயை வைத்துக் கொண்டு தான் இந்த அரசாங்கத்தை ரன் பண்ணணும். ஊழியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடணும். அதே மீறி அவர்கள் வந்து வருஷம் வருஷம் இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க, போனஸ் போடுறாங்க, மற்ற விஷயங்கள் நடக்குது. இன்னும் சில கோரிக்கைகள் வைக்கிறாங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, அரசு ஆசிரியர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, தனியார் ஆசிரியர்கள் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரியும். இன்னைக்கு ஆக மொத்தம் அவங்க 7th பே 6th பே வரைக்கும் வந்துட்டாங்க. ஒரு சாதாரண எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர் வந்து இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறாங்க. அப்ப அரசாங்கம் வந்து அவர்களுக்கு கூடிய முறையான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில விஷயங்களே அவங்க மீண்டும் மீண்டும் முரண்டு பிடிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம நிதி பற்றாக்குறை இருக்குது அரசாங்கத்துக்கு, சில சிக்கல் இருக்கு.
கண்டிப்பா.
இதை வந்து படித்த ஆசிரியர்கள் வந்து அதை புரிந்து நடந்துக்கிறணும். அதை வந்து அவங்க நாடு எப்படி போனாலும் என்ன, எங்க யார் எப்படி போனால் எங்களுக்கு வேணுங்கிற பெனிஃபிட்ஸை கொடுங்கன்னு கேட்கறது எந்த விதத்தில் நியாயம்? அதே MA BEd படித்த ஆசிரியர்கள் அரசாங்க வேலை இல்லாமல் தனியார் பள்ளிக்கூடங்கள் எவ்வளோ சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. நீங்கள் அரசு வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சு இருக்கிறீங்க. அரசாங்கம் வந்து சம்பளம் போடுறதே இன்னைக்கு சிக்கலான ஒரு சூழ்நிலையா இருக்கு. இது கல்வி நிதி கொடுக்க வேண்டிய கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேங்குது.
ஆமா.
அப்படி உள்ள சூழ்நிலையில் நீங்கள் அரசாங்கத்தின் பக்கம் நிற்கணுமா, அரசாங்கத்தை எதிர்த்து போராடணும்னா நீங்கள் சுயநலவாதிகளா இல்லையா? ஒரு படி மேலே சொல்லணும்னா இது நியாயமா? இது உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க? உங்களோட படித்த இதே உங்க சக தோழர்கள் மற்ற தனியார் பள்ளியில் எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
அப்ப நீங்க உங்களுக்கு சம்பளம் வரல, வேலை பார்த்ததுக்கு சம்பளம் வரல, மற்ற பிரச்சனைகளை கேட்க இதாக இருக்குன்னா நீங்க சூழ்நிலையை புரிஞ்சு கேட்கலாம். நீங்க அரசாங்கம் சலிப்பமா இருக்கு அப்படின்னா நீங்க சூழ்நிலையை புரிஞ்சு கேட்கலாம். அதை விட்டுட்டு நீங்க விஜய்கிட்ட போய் கேட்டதுனால விஜய் என்ன செஞ்சிட போறாரு? உங்களோட போராட வந்துருவாரா? வீட்டை விட்டே முதல்ல விஜய் வெளியே வர மாட்டார். விஜயை போய் நீங்க கொடுக்கறதுனால அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அரசாங்கத்தினால விஜய்னால அரசாங்கம் ஒண்ணுமே செய்ய முடியாது. குறைந்தபட்சம் உங்களோட ஒரு போராட்டத்துக்கு கூட வர மாட்டார் விஜய். விஜய்கிட்ட கொடுத்து என்ன செய்ய போறீங்க? அப்ப யாரோ அந்த கூட இருக்க நிர்வாகிகள் பேசி கீசி கூட்டு போய் விஜய்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி குத்தாடி கூட்டு போய் ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம். இதனால எந்த தீர்வும் ஏற்படாது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற மன்னிப்பு.
நன்றி.